நண்பர்களுக்கு வணக்கங்க. அதாவது இன்றைக்கான ஒரு பதிவில் வந்து ஒரு மருந்தை பற்றி தான். இது என்னென்னா பென்சிலின் இதா இருக்கா போட்டிருக்கா பென்சிலின். இது எதுக்குன்னா, அதாவது அதாவது ஒரு நண்பர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாரு. அதாவது ஆடு கால் வந்து நொண்டிக்கிட்டே இருக்குது, அது ஊண்டவே மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. அவருக்கு தான் இந்த பதிவு. இது வந்து நாள்பட்ட கால் நொண்டு நொண்டுறது, அப்புறம் வந்து என்ன காயமாக இருந்தால் உள்காயமாக இருந்தாலும் சரி, என்ன வெளிக்காயமாக இருந்தாலும் சரி, இந்த பென்சிலின் இந்த மருந்து வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை சிரிஞ்சிலேருந்து எடுத்து இதில் அடித்து அப்படியே கலக்கிட்டு எந்த கால் நொண்டுதோ அந்த தொடையில் போடணும். அதாவது இது வந்து மூணு டோஸ் போடணும். இப்போ காலையில் இப்போ ஆறு மணிக்கு காலையில் போடுறீங்கன்னா அடுத்த நாள் காலையில், பெரும்பாலும் வந்து காலையில் போடாதீங்க. அதாவது ஆடு தூங்கையில் போடணும் இது. அப்போ தான் அது படுக்கிற நேரத்தில் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கையில் போட்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி மூணு நாள் நைட்டும் அந்த தொ இதிலே போட்டின்னு வச்சுக்கோங்களேன், சு சுத்தமாக ஒரு வாரத்துக்குள்ளே கால் சரியாகி ஊண்ட ஆரம்பிச்சிடும். இந்த மருந்து தான் இது.